என்ன நேயர்களே, இந்த நாளில மறுபடியுமாய் அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியங்கள் யூடியூப் சேனல் வழியாய் உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. தேவையற்ற சரக்கு வேண்டாம் இறக்கு, இதுதான் இந்த நாளுடைய சிந்தனை. அப்போஸ்தலர் இருபத்தி ஓராவது அதிகாரம் மூன்றாவது வசனத்துல நம்ம பார்க்கும் பொழுது, அங்கே கப்பலின் சரக்குகளை கொஞ்சம் இறக்க வேண்டியதாயிற்று என்று சொல்லி நாம் படிக்கிறோம். இது பவுலுடைய மிஷனரி ஊழியத்தின் இரண்டாவது மிஷனரி பயணத்தை முடித்து அவர் வந்து கொண்டிருக்கிற வேளையில் அங்கு நடந்த ஒரு சம்பவம். சீப்புரு தீவு என்று சொல்லி பார்க்கிறோம். அந்த சீப்புரு தீவு வரும் பொழுது வேண்டாத சரக்குகளை எல்லாம் அவர்கள் இறக்க வேண்டியதாயிற்று. சீப்புரு என்று சொன்னால் வசீகரம், அழகு என்று சொல்லி அர்த்தம். விசுவாச ஓட்டத்தை தடை செய்கிறது ரெண்டு காரியம். ஒன்று அழகு, இன்னொன்று வசீகரம். அழகு மிக்க காரியம், அதோடு வசீகரம் இன்றைக்கு அநேகருடைய விசுவாச ஓட்டத்தை தடை செய்து அவர்கள் ஓடின வேகத்தை குறைத்து இன்றைக்கு அவர்கள் வேறு திசையிலே ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். ஒரு உதாரணத்தின் மூலியமாய் இதை நான் உங்களுக்கு சொல்லலாம் என்று ஆசைப்படுகிறேன். கர்த்தார் சிங் என்கிறதான ஒரு சீக்கிய வாலிபன், நம்ம சாது சுந்தர் சிங் அவர்களுடைய உறவினர், சீக்கிய மதத்திலிருந்து இயேசுவை ஏற்றுக்கொண்டவர். அப்படி ஏற்றுக்கொண்ட பிறகு அவருடைய விசுவாசத்தை விட்டு மறுபடியுமாய் அவரை பின்மாற்றம் அடைய செய்யும்படியாக அவருடைய உறவினர்கள் ஒரு அழகான பெண்ணை கர்த்தார் சிங் இடத்திலே அனுப்புகிறார்கள். அந்த பெண் கர்த்தார் சிங் இடத்தில், நீ என்னை திருமணம் செய்து கொண்டால் என்னுடைய சொத்துக்கள் உனக்கு சொந்தமாகும், இந்த உலகத்தின் எல்லா ஆசீர்வாதங்களுக்கும் நீ சொந்தக்காரன் ஆவாய் என்று சொல்லி அந்த அழகான பெண் கர்த்தார் சிங் இடத்திலே சொல்லுகிறார்கள். கர்த்தார் சிங் எல்லாவற்றையும் கேட்டுவிட்டு, எனக்கு இருக்கிறது ஒரு இருதயம், அந்த இருதயத்தை ஏற்கனவே நான் ஒரு இடத்திலே நான் கொடுத்து விட்டேன், அதனால் எனக்கு கொடுப்பதற்கு உனக்கு கொடுப்பதற்கு இன்னொரு இருதயம் இல்லை என்று சொல்லி அவர் நிராகரித்து விடுகிறார்.
அந்த கர்த்தார் சிங் ஏற்கனவே இயேசு கிறிஸ்துவுக்கு தன்னுடைய இருதயத்தை அர்ப்பணித்து தன் வாழ்க்கையை அவருக்கு ஒப்பு கொடுத்திருந்தபடியால் அந்த அழகான பெண் எவ்வளவு வசீகரமான வார்த்தைகளை சொல்லி அவரை பின் திரும்ப செய்யலாம் என்று நினைத்தாலும் கூட அவருடைய எல்லா முயற்சிகளிலும் அவள் தோல்வி அடைந்தவளாய் அவள் கடந்து சென்றாள். அந்த பெண், நீ என்னை திருமணம் முடிக்கவில்லை என்றால் அடைய போகிற நஷ்டத்தையும் கர்த்தார் சிங்க்கு சொன்னாள். ஆனாலும் கூட கர்த்தார் சிங் இயேசுவின் நிமித்தமாய் வரப்போகிற எல்லாவற்றின் லாபத்தின் நிமித்தமாய் அவைகளை அவர் நிராகரித்து விட்டார். இந்த நாளிலே சீப்புரு தீவு போல அழகான வசீகரமான சில காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் வந்து அவைகள் நம்மை இயேசுவின் ஓட்டத்தை விட்டு நம்மை பின் திரும்ப செய்யலாம். அங்கு தீரு பட்டணம் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. அந்த அப்போஸ்தலர் இருபத்தி ஒன்று மூன்றிலே தீரு என்று சொல்லும் பொழுது அது சாத்தானை குறிக்கிற ஒரு உருவக வார்த்தையாய் எழுதப்பட்டிருக்கிறது. நீங்கள் தீர்வுக்கு வரும் பொழுது நிச்சயமாய் தீர்த்து கட்ட வேண்டிய காரியங்களை நீங்கள் தீர்த்து கட்டவில்லை என்று சொன்னால் அந்த தீரு நம்மை நிச்சயமாய் நரகத்திற்கு நேராய் கொண்டு செல்லும் என்பதில் எந்த சந்தேகம் இல்லை. எபிரேயர் பனிரெண்டு ஒன்னாவது வசனம் இரண்டாவது வசனத்திலே நாம் இவ்விதமாய் பார்க்கிறோம். ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து நெருக்கி கொண்டிருக்கையில் பாரமான யாவற்றையும் பாவமான எல்லாவற்றையும் விலக்கி தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவரும் ஆகிய இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்திலே பொறுமையோடு கூட ஓடக்கடவோம் என்று சொல்லி அங்கு எபிரேய ஆக்கியோன் லுக் அன்டு ஜீசஸ், இயேசுவையே நாம் நோக்கி ஓடும் பொழுது கர்த்தார் சிங் எப்படி தன் ஓட்டத்தை ஓடி முடித்து தன்னுடைய வாலிப நாட்களில் தீபேத் பகுதிகளிலே சென்று ஊழியம் செய்து இரத்த சாட்சியாய் மரித்து பரலோக ராஜ்யத்திலே இன்றைக்கு வெற்றி வாகை சூடினவராய் இருக்கிறாரோ, அதே போல் நாமும் தேவையற்ற சரக்குகளை நாம் விலக்கி ஓடும் பொழுது நாம் தேவனுடைய ராஜ்யத்திலே ஒரு வெற்றியாளர்களாய் நாம் மாறுவோம். என்ன நேயர்களே, நீங்களும் கூட உங்களுடைய வாழ்க்கையில் தேவையற்ற சரக்குகளை வேண்டாம், இறக்குவோம் என்று சொல்லி ஒரு தீர்மானம் எடுங்கள். உங்களையும் ஆண்டவர் ஒரு கர்த்தார் சிங்கை போல ஆண்டவர் மாற்றுவதற்கு வல்லமை உள்ளவராக இருக்கிறார். God bless you. Amen.
அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். பெயர் சொல்லி அழைத்தார் இயேசு என் பெயர் அறி.